அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தலைப்பட்டால் அந்த காரியத்தை செயலாற்றுவதற்கு முன்பாக மூன்று விஷயங்களை அவதானிக்குமாறு தம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து நம்முடைய பாவா சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தமது புதல்வர்களுக்கு சொன்னாங்க. அதில் நம்பர் 1, நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதாக இருந்தால் அந்த காரியம் சம்பந்தப்பட்ட நல்ல மனிதர்களிடத்திலே ஆலோசனை கலந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நான் சுவனபதியில் இருந்த பொழுது எந்த மரத்தினுடைய கனியை சாப்பிடக்கூடாது என்று எனக்கு சுட்டி காட்டப்பட்டதோ அந்த மரத்தினுடைய கனியை நான் சாப்பிடுவதற்கு முன்பாக அங்கிருந்த மலக்குமார்களிடத்திலே சாப்பிடலாமா வேணாமா என்று நான் ஆலோசனை கலந்திருந்தால் எனக்கு அவற்றை சாப்பிடக்கூடாது என்று அந்த மலக்குமார்கள் ஆலோசனை சொல்லியிருப்பார்கள். ஆனால் அப்படி நான் ஆலோசனை கலக்கவில்லை. ஆகவே நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்துவதாக இருந்தால் அந்த காரியத்தை செயலாற்றுவதற்கு முன்பாக அது சம்பந்தப்பட்ட நல்ல சிறந்த மேன்மக்களிடத்திலே ஆலோசனை கலந்து கொள்ளுங்கள் என்று பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க. நம்பர் 2, எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செயல்படுத்துவதாக இருந்தால் அந்த காரியத்தினுடைய விளைவு முடிவு எதை நோக்கி இருக்கும், எப்படியாக இருக்கும் என்பதை நன்கு சிந்தித்து ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நான் சுவனபதியில் இருந்த பொழுது அந்த குறிப்பிட்ட மரத்தினுடைய கனியை சாப்பிடுவதற்கு முன்பாக சற்று சிந்தித்து பார்த்திருந்தால் இந்த கனியை சாப்பிட்டா அதனுடைய முடிவு விளைவு என்னவாக இருக்கும் என்று நான் சிந்தித்து பார்த்திருந்தால் அந்த கனியை நான் சாப்பிட்டிருக்க மாட்டேன். ஆகவேதான் எந்த ஒரு காரியத்தையும் செயலாற்றுவதாக இருந்தால் அந்த காரியத்தை செயல்படுத்துவதற்கு முன்பாக அந்த காரியத்தினுடைய முடிவு விளைவு என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. நம்பர் 3, எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுவதற்கு நீங்கள் முடிவு செய்துவிட்டால் முடிவு செய்ததற்கு பிறகு உங்களுடைய உள்ளங்களில் ஏதாவது நெருடல் தடுமாற்றம் வந்துவிட்டால் அதை செய்யவே செய்யாதீங்க. ஏன் தெரியுமா? அப்படித்தான் நான் சொர்க்கத்தில் இருந்த பொழுது அந்த மரத்தினுடைய கனியை சாப்பிடுவதற்கு எத்தனித்து நான் சாப்பிட முற்பட்ட போது அந்த நேரத்தில் என்னுடைய உள்ளத்திலேயும் நெருடல் தடுமாற்றம் வந்தது. ஆனால் நான் அதை பொருட்படுத்தாமல் சாப்பிட்டேன். ஆகவே எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செயல்படுத்த முற்பட்டால் அந்த காரியத்திலே உறுதி பூண்ட பிறகு உங்களுடைய உள்ளத்திலே தடுமாற்றம் வந்துவிட்டால் அந்த காரியத்தை செய்யாதீங்க என்று செய்தனா நபீனா பாபா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களது புதல்வர்கள் மூலமாக நமக்கும் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த தகவலை அல்லாமா இப்னு இமாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தமது இர்ஷாத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்கின்றார்கள். ஆகவே அன்பர்களே, நாமளும் எந்த காரியத்தை செயலாற்றுவதாக இருந்தால் அந்த காரியங்களை செயல்படுத்துவதற்கு முன்பாக நம்முடைய பாபா சொல்லி தந்த இந்த மூன்று விஷயங்களையும் நாம் கவனத்தில் கொள்வோமாக.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.